எல்லா நிகழ்ச்சியும்
துளுப்பனில எல்லாம் சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஜன்னலை திறந்து வச்சுட்டு அனுபவிக்கிறீங்க நீங்க.
இல்லை துளுப்பில்லை,
ஜெயமலர் ஜெயமலர் ஆக்களும் அன்றைக்கு போன போல பார்த்தேன்.
இது துளுப்பில்லை, இது அந்த நிலத்தோடையே பூத்திருக்கும் பூக்கள்.
இல்ல ஆ ஆ சரி, ஓமாம் ஆமாம், நல்ல
இருக்குது.
கீழே படம்.
வடிவான நிறம். ஆமாம் ஆமாம், வடிவா இருக்கு.
உங்களுக்கு குளிர இல்லையா வாணி? ஜன்னல் எல்லாம் திறந்துருக்குது.
ஓ
இல்ல, உங்களோட வீட்டுல இருக்கா? இல்ல, அது நீங்க போன
ஓ அப்படிதான்.
இவேண்ட வீட்டு பின்பக்கம் தானே, அதுல பார்க்க தெரியல, ஜன்னல் திறந்துருக்கு,
ஆ பக்கத்துலேயே இல்லையே அந்த ஆறெல்லாம் ஓடுது.
இல்ல
சாளரம் ஓபன் பண்ணி இருக்குது.
சாடல்
போன வருஷம் இப்படிதான்,
சாளரம் ஓபன் பண்ணி இருக்குது.
வெள்ளை சட்டி போட்டிருக்கு.
நானே போன வருஷம் இப்படித்தான் இருந்தது. இது பார்த்தேன்.
அது வாணி வெக்கி என்றா அப்படியே பாயத்தக்கன வாங்க, தண்ணி ஓடுது.
அப்போ போன வருஷம் இதனே இருந்தாலும் இப்படி இருந்திருக்கும். அப்போ நம்புங்களேன் வீடு தானண்டு.
அதுதான்.
ஆ ஓ ஆ அப்போ சமருக்கு நான் இப்போ போடு, இப்போ சமருக்கு திரும்ப ஓப்பன் பண்ணுறேன்.
போன வருஷம் இப்படியேதான் இருந்தது. நான் பார்த்திருந்தேன் ஜன்னலை திறந்து.
நேற்று நான் ரோட்டால போய் நல்லா இப்படித்தான் வடிவான அந்த உங்களோட ரோஸ் கலர் மாதிரி நாவல் நல்ல நல்லா நாவல் கலர்ல நிறத்துல அந்த பூக்கள் நிறைய இருந்து சின்ன சின்ன பூ போட்டு ஒன்று எடுப்போமா பேக்ரவுண்டுக்கு கொண்டு போய் போட தெரியாத என்னதுக்கு எடுத்தாண்டு பார்த்து பார்த்து ஒன்று போனது.
இல்லை இல்லை, எடுத்துட்டு புறா போடுறது தானே
நாளை நாளை போய் எடுக்கத்தான் நல்லா பூத்திருக்கு.
பேக்ரவுண்டுக்கு. ஓ கேளுங்க, அந்த போடுறவர் எடுத்துரு.
அந்த ரோட்டு கரையோட லோயட்ட வீட்டுக்கு முன்னால நிறைய பூத்திருக்கு அந்த ரோட்டு.
வாணி இன்றைக்கு நகுலவதி வரவில்லையா ஒரு காலம்? அவளோட கதை இந்த குரலே அப்படியே மாறப்பட்டு போயிட்டு
இல்லை அவக்கு வருத்தம் தொண்டனும் நேற்று.
குரல் தொண்டனும்.
சரியான இல்லாம போயிட்டு.
ஆனால் நேற்று நன்றி அவரோட செய்தியில் நீங்களும் அழகா வாசிச்சிங்க. சூப்பர், வாழ்த்துக்கள்.
நன்றி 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 நன்றி.
ஆ சூப்பர்.
நான் அப்ப வேலையில நிக்கல அடிச்சவ.
உங்களோட செய்தி
இல்லை அவர் போட்டார் என்ன எந்த செய்திகளை செல்வி தான் வாசிப்பாருன்னு சொல்லி போட்டு கிடந்தது.
ஆமா
நான் இங்கே ஓப்பன் பண்ணால் அவரோட படம் இருக்குது.
தெரியும்.
அப்போ எனக்கு நான் இப்போ அவர்ன்றதா இவர்ன்றதா என்று போட்டா அட என்று போட்டால் திரும்ப போட்டால் அது உங்களோட குரலில் வருது. அவரை வச்சு அது ஓகே,
இல்ல நான் தான் அவ அங்க வச்சு கேட்டவ அப்படி என்று. நான் சொன்னேன் எனக்கும் நேற்று டைம் இல்லாம போயிட்டுது, நானும் வேலையை போறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முதல் என்ன வெளிக்கடையில வேலையை போட்ட உடுப்போட நின்றா போல நான் கண்டு ஒரு படத்தை போட்டுட்டு நான் செய்தியை வாய்ச்சி போட்டு அனுப்பி போட்டு போயிட்டேன். எனக்கு முண்டாக்கி நேரடியா கொடுக்க டைம் கிடைக்கல என்று சொன்னா போலதான் எனக்கு ஒரு எந்த செய்தியும் இப்படி அதிபருக்கு எழுதினான். அப்ப நான் சொன்னேன் ஒரு படத்தை அனுப்பி நீங்கள் வாட்ஸ்அப்ல போடுங்கோ, நான் வேலையால போய் இந்த வேலையை முடிச்சு போட்டு பதிஞ்சு விடுறேன்.
நல்லா இருந்தது, வாழ்த்துக்கள். ம்
பேஸ்புக்ல உங்களோட செய்திகளை போட இல்ல, நான் பார்த்தேன்.
என்ன போட இல்லை, நானும் எனக்கும் கொஞ்சம் பிஸியால நானும் இப்பவும் வெளியில போட்டு தான் வாணி ஓடி வந்தேன். நீங்கள் நேவி சக்கா கேட்கல தான் நானும் வந்து கம்ப்யூட்டர் முதல் போட்டு விட்டுட்டு போனது வழியா நான் இதுல வரே இல்லை.
அன்புல தேடுனேன் உங்களை காணையில கண்டு.
தெரிய நீங்க சொல்லிக்கல வாணி சொல்லிக்கல நான் ரூமுக்கு ஓன் பண்றேன், நீங்க சொல்லப்படுது. அப்ப மன்னிச்சு கொள்ளுங்க, நான் தெரியல.
சரியா தினக்கவிக்குள்ள சொல்லுவோமா? அங்கே பன்மொழி பிறகு குடும்பம் குவலையம், குடும்பம் குவலயம் 10 மணிக்கு.
ஆமா ஆமா போங்க போடுங்க.
அதனை தொடர்ந்து மருத்துவர் நேரம் என்று நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் கேட்ட தலைப்படம் தான் வாரார். இந்த முகச் சுருக்கங்கள்.
தோல் சுருக்கம்,
நல்ல கிரும்புகளை போடுங்கன்னு சொல்ல போகிறேன்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம்.
தோல் சுருக்கம், தோல் சுருக்கம், கையில தோல் சுருங்குறது, முகம் சுருங்குறது எல்லாம்.
அப்ப குடும்ப குவலயம் எத்தனை மணிக்கு வாணி?
தமிழ்கவி 1924 சிவதர்ஷினி ராகம் சுவிட்சர்லாந்திலிருந்து.
10க்கு.
ஓகே.
அடை மழை அழுகிறதா அன்றி அவனி சிரிக்கப் பொழிகிறதா? அழுகிறதா அன்றி அவனி சிரிக்கப் பொழிகிறதா? அந்தோ மே மாதத்தின் துயரால் இதயம் உடைந்து வழிகிறதா, வலி சுமக்கிறதா? அந்தோ மே மாதத்தின் துயரால் இதயம் உடைந்து வழிகிறதா, வலி சுமக்கிறதா? துரோகங்கள் மலிந்த தேசத்தில் இருள் சூழ்ந்த அந்த திங்களின் நிலை, துரோகங்கள் மலிந்த தேசத்தில் இருள் சூழ்ந்த அந்த திங்களின் நிலை இன்றும் தொடரும் பரிதாபம். காணாமல் போனோரின் தொடர் மறைப்புகள், காணாமல் போனோரின் தொடர் மறைப்புகள். இதை எண்ணி அழுகிறதா வானமும் முகிலினமும்? இதை எண்ணி அழுகிறதா வானமும் முகிலினமும்? அழுத்து களைத்த அந்த உழவன் மனநிலை, அழுத்து களைத்த அந்த உழவன் மனநிலை. அள்ளி இறைக்கும் வானின் கொடை, அள்ளி இறைக்கும் வானின் கொடை இறைநிலை. வாழ்த்தும் தாவரங்கள், வாழ்த்தும் தாவரங்கள் தந்த இறை மாவரங்கள், வாழ்த்தும் தாவரங்கள் தந்த இறை மாவரங்கள். நன்றி, வணக்கம்.
காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு இணைத்து பாமுகம் ஜெகமந்தி தியானடேசன். தினமொரு பாமுக கவி சனிக்கிழமைக்குரியது 1167வது ஆக்கமாகும். மனிதன் பிறந்தது இதற்காக, உண்டு உடுத்தி வாழ்வதற்கல்ல, ஊர் சுற்றி திரிவதற்கல்ல, உழைக்காமல் சோம்பேறி ஆவதற்கல்ல, உடலை ஆரோக்கியமான நிலையில்
நேற்றையானா என்ன இது? ஆ
இந்தியாவில்.
வைக்க சத்தான உணவை உண்டு வாழவே,
இண்டையானோ?
ஓ
உழைத்து உண்டு பகிர்ந்து கொள்ளவே.
சோம்பர் கதை நேற்று வந்தது.
மனித உடல் ஐம்புலங்கள் கொண்டது, ஐம்புலன்களை கொண்டது.
இல்ல, நேற்று வந்த உழைப்பாளி வந்த நேற்று
புலன்களை நல்ல வழியில் செல்ல, வாழ்வோரை வாழ்ந்து சுகதிகளாக வாழ, மனிதன் மாறு நிலை அடைய, இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவ உழைத்து உண்ண வேண்டும். மற்றவர்களோடு அன்பாகவும் பணிவாகவும் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
ஏன் அப்படி படம்?
நேற்று உழைப்பாளி போட்டு நான் வாணி, இன்றைக்கு மனிதன்.
ஆ இல்லை, அந்த சோம்பரு கதை வந்தது நேற்று. உங்களுடையோ வேறு யாருமே தெரியல.
அது நானும் எழுது நான் இல்லை சோம்பேறியா இருக்கக்கூடாது.
சோம்பரியா? அதுதான் சொல்கிறேன்.
உழைப்பாளி கண்டு அது வருதானே.
உழைப்பம்
Okay okay. அதான் நேற்று ஒன்றை பார்க்கது என்ன நல்ல வேர்க்குதுன்னு சொல்லி கிடந்தது.
உழைக்காம சோம்பேறி.
அப்பா இப்போ உழைக்கிறவனுக்கும் வேர்க்குதான், உழைக்காமல் இருக்கிறவனுக்கும் வேர்க்குதான். ஏன்னு கேட்டால் அப்படி சூரியன் அடிக்குதான்.
நேவிசக்கண்ட கவிதை இல்லையோ உண்டைக்கு?
இருக்குது இருக்கு. வணக்கம் வாணி.
வாங்க, வணக்கம்.
பாமுக அவர்களுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக கவி இன்று 148.
148. நம் வாழ்க்கையில் தான் எத்தனை எத்தனை நிலைப்பாடு. நம் வாழ்க்கையில் தான் எத்தனை எத்தனை நிலைப்பாடு. இரட்டை முகமூடி அணிந்தவராய் போலி வேடமிட்ட வாழ்வு. இரட்டை முகமூடி அணிந்தவராய் போலி வேடமிட்ட வாழ்வு. தேவையெனில் அணிவதும் இல்லையெனில் எறிவதுமாய். தேவையெனில் அணிவதும் இல்லையெனில் எறிவதுமாய். ஏதாவது சாதித்தோமெனில் எம் திறமை என்போம். நாம் ஏதாவது சாதித்தோமெனில் அது எம் திறமை என்போம். பிறரானால் அது அவன் யோகம் என்போம். பிறர் சாதித்து விட்டால் அது அவன் யோகம் என்போம். எனது பிரச்சனையெனில் நான் வழக்கறிஞன். எனது பிரச்சனையெனில் என்று வந்தால் நான் வழக்கறிஞன். அதுவே பிறர்க்கானால் நானே நீதிபதி. அதுவே பிறர்க்கானால் நானே நீதிபதி. அயர்ந்து விட்டேனா நான் நலமற்றிருக்கின்றேன். நான் அயர்ந்து விட்டேனா நான் நலமற்று இருக்கின்றேன். பிறர் தூங்கினால் அவன் சோம்பேறி. பிறர் தூங்கினால் அவன் சோம்பேறி. நான் செய்து முடித்தால் அது என் சாமர்த்தியம். நான் செய்து முடித்தால் அது என் சாமர்த்தியம். அதுவே அடுத்தவரானால் மதிகேடன் என்கின்றோம். அதுவே அடுத்தவரானால் மதிகேடன் என்கின்றோம். நமது வாழ்க்கையில் தான் எத்தனை எத்தனை நிலைப்பாடு. நன்றி, வணக்கம்.
யார் அது? மணிக்கூடா?
இல்ல, இது மனித
ஆ.
மனுஷன் மனிதன்.
வாழ்க்கை.
இல்லை இல்லை, அது அது லைவாக சொன்ன சரி, அது அதுன்னு சொல்கிறீங்க தான்.
வாழ்க்கை, லைஃப், வாழ்க்கை தான்.
இப்போ நான் இதண்டா அது அதுவாக இருக்க மாட்டேன். அது ஏதோ நீங்கள் குறிப்பிட்றீங்க.
இல்ல, இப்ப நானண்டா நான் என்ற சிக்கலை நான் தான் நான் வழக்கறிஞன்.
மனித வாழ்க்கை.
நான் அதுக்கு நியாயம் தீர்த்து இன்னொரு சிக்கல்னா நான் அதுக்கு நீதிபதியாகி நான் தீர்ப்பு வழங்கிடுவேன்.
ஆ. பெரிய ஆளாக சொல்கிறேன். ஆ.
இப்ப நானும் பிறரும் எனக்கண்டா அது எனக்கு நான் அதை நன்மையா எடுத்துக்கணும்.
ஆ.
பிறகுண்டா அதுக்கு ஏதாவது சொல்லி அதை சமாளிக்கணும்.
அப்ப இடியப்பம் அதுக்கு யார் வழங்குறது? அதுலயும் ஒரு சிக்கல் இருக்குல்ல.
இடியப்ப சிக்கலுக்கா தானே புரியுறேன்.
சிக்கல். மாப்பிள்ளை பெண்ணிதாய்.
நான் புரிஞ்சா அது இடியப்பம், அடுத்தவன் புரிஞ்சா அது சிக்கல்.
அதைத்தான் கேட்கிறோம். இடியப்ப சிக்கல்னு சொல்றேன் இல்ல. அதுக்கு யார் நீதிபதி? இரட்டை இது இதுக்குத்தான் அதுவும்
அதுக்கு வர என்ன
புளியற உரலுக்குத்தான் மணி.
கத்தியையும் முள்ளுக்கரண்டியும் வைப்பார்கள் ஐயா இடியப்பம் சாப்பிட. அது வேற பிரச்சனை இப்போ நாட்டில் நடக்குது.
Right right.
அது சாப்பிடுவார்கள்
எதுக்குள்ள கரண்டி?
இல்ல, அதுக்கு சொதிய ஊத்தி போட்டு கத்தியம் கரண்டியம் வச்சு போட்டு அப்படியே நக்க.
இடியப்பத்துக்கு. கத்தி கரண்டி அதுக்குள்ள கரண்டி இருக்கும். ம் சரி.
எது எதுக்கு கரண்டி கத்தியன்னு தெரியாம போச்சு.
இல்லை போச்சு. கையே உத்தம, என் கையே எனக்கு துணை.
ம்.
ம். உண்மையில கையால் சாப்பிட்ற மாதிரி ஒரு திருப்தி வராது என்ன எதுவுமே எதுவுமே.
அந்த மூவரு
அது வெள்ளைக்கார சாப்பாடும் சரி, சிங்கள சாப்பாடும் சரி, இங்கே சாப்பாடும் சரி.
அதான். ஆனா இப்ப வெள்ளைக்காரர் கூட நல்ல அழகா கையால சாப்பிடுறாங்க.
இல்லை, அவரு கையெல்லாம் சாப்பிட்றது.
நல்ல வடிவா கையில எல்லாம் படாது.
உளுந்தை.
இப்படி எடுத்து
மற்ற இந்த சிக்கன் கடையெல்லாம் சாப்பிடுவாரு. 2 கையும் யூஸ் பண்ணுவார்கள் கழுவிட்டு.
ஆமாம்.
யூஸ் பண்ணுவாங்க.
அப்போ அநேகமாக அவர்கள் கையெல்லாம் இங்கே இருக்கிற சாப்பிட்றது தெரியும் மற்றவர்கள். நல்லா இருக்கும். அவர்
இன்றைக்கு மூவரின் கவிதையும் கேட்கக்கூடியதா இருந்தது. மிக சிறப்பாக சிவதர்சினி வந்திருந்தார். கடைசியா மாத்தன தாவரங்கள் வரங்கள் என்று போட்டிருந்தார். மா வரங்கள் என்று மாவென்ற அர்த்தத்துக்கு வாணி இப்ப மிருகங்களுக்கும் வரும். அது என்ன அர்த்தத்துல அது அந்த அடமலையில வந்திருந்தது எனக்கு
இல்லை, அவர் மானுக்களும் மாமரம் இருந்தானுமா பலா வாழை
இல்லை இல்லை அதுவும் வரும்.
அல்லது பெரிய
பெரிய
அதான் ஒத்தி எழுத்துல அப்படி வரையில அதை வரங்கள் என்று வந்தபடியா நான் கேட்கிறேன்.
மாமரம்
கடைசியில மா வரங்கள் என்று தானே வந்திருந்தது.
பெரிய
பெரிய வராங்க, பெரியதா பெருசு வராங்க.
பெரிய வரங்கள் என்றதுக்காக
மாமரத்துல பெரிய மரங்கள் வருங்க. மரங்கள் வந்து பெரிய மரமா இருக்கும் தானே.
இருக்கலாம்.
பெரிய மரத்தை தான் பெரிய மரம்னு சொல்லியிருக்காரு.
இரு.
மாமரம், மாமரம்னா மரங்கள். மரங்கள் பொதுவா மரம் தானே எல்லாத்துக்கும்.
ஆமாம்,
இல்ல நான் நினைச்சேன் நாங்களும் ஒரு மா வரங்களாக்கும் என்று அப்படி எடுத்து எழுதுனா.
அது நாங்கள் வானரங்கள், அவர் மாமரங்களை தான் சொன்னவர்.
இல்ல அதுதான் மாண்ட விலங்கு. அப்ப நான்
அதை சொன்னவர் விலங்கு
இல்ல மாபெரும் மரம் சொல்லுவார்கள் தானே.
சிறப்பா இருந்தது.
மாபெரும் மரமா
ஜெயாக்காவின் மகத்துவமும் மிக மிக சிறப்பா இருந்த மனிதம் அது மிக சிறப்பான வரிகள் அக்கா, உங்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நேவிஸ் அக்கா உங்களுக்கும் இரட்டை குழல் துப்பாக்கியோடு வந்திருந்த உங்களுக்கும் மிக சிறப்பு,
நன்றி, நன்றி. சுட்டுருவேன்.
மிக மிக சிறப்பு.
உருட்டக்குழல் துப்பாக்கி. ம், சரி, நன்றி. ஜெயமலர் அவர்கள் சொல்ல போறீங்களா? அதான்.
ஆமா, காலையிலிருந்து நான் நிகழ்ச்சி கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். சிந்தனைகள், பாடல்கள் மற்றும் பொருட்சொல் மற்றும் இப்பொழுது வந்த கவிதைகள் எல்லாத்துக்குமே சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி, வணக்கம். பன்மொழி கற்போம்.
நன்றி.